கைஸ், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸில் வந்து பார்ட் 2 வீடியோ இதுதான். பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே கமெண்ட் பாக்ஸ்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி போய் ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துட்டு இதை வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து மிஸ்டேக்ஸ் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்கன்ற முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா தான் பிளேயிங் கரெக்டாக ப்ளே பண்ண முடியும். அதனால் வந்து அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டு இதை பாருங்கள். இதுக்கு மேலே நான் வெயிட் பண்ண விரும்பல, ஸ்ட்ரெயிட்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன்னா வந்து போன வீடியோலேயே நான் வந்து ஃபுல் வீடியோ இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும், நான் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து அதை ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு விட்டேன். எனக்கு வந்து 1.5 GB நெட்டில் தான் நான் வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. ரொம்ப வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. என்னால் வந்து நெட்டு வந்து அவ்வளோக்கா வந்து டக்கு டக்குன்னு இழுக்கும். அதனால் வந்து அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுது. அதனால தான் வந்து வீடியோ லென்த்தை வந்து குறைச்சி குறைச்சி போட வேண்டியதாக இருக்குது. மொத்தம் வந்து 4 பேர் வர வேண்டிய இடத்துல வந்து 3 பேர் தான் வந்திருந்தோம். அதுலேயுமே வந்து 2 பேர் வந்து அடிக்கடி செத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால் நான் வந்து தான் கரெக்டாக வந்து ப்ளே பண்ணி ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருந்தேன். மறுபடியும் மறுபடியும் போய் செத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குமே ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இவங்களை ரிவ்யூவே பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுத்து ரிவ்யூவே பண்ணாமல் விட்டுருவேன். மறுபடியும் இப்போ வந்து செத்து போயிட்டாங்க. இதோட 2 தடவைக்கு மேலே இவங்களை ரிவ்யூ பண்ணியாச்சு. 3வது தடவையும் ரிவ்யூ பண்ணேன், மறுபடியும் போய் செத்து போயிட்டாங்க. அதனால் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு மனசு வந்துருச்சு. அங்கே ஒருத்தர் இருந்தால் கரெக்டாக நான் டேமேஜ் கொடுத்தேன், டக்குன்னு ஹைட் ஆகிட்டா. எங்கிட்டு போனானே தெரியல, நான் கரெக்டாக கவனிக்கவே கிடையாது. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நான் ஸ்கேனரை போட்டு கவனிச்சிருவேன் கரெக்டாக எங்கெங்கே எனிமி இருக்கான்றது. அதுக்கப்புறம் வந்து நான் லாங்கில் போய்க்கிருக்கப்ப டக்குன்னு டேமேஜ் கொடுத்துருவா. இதை வந்து நான் வந்து என்னடா வீடியோக்கு வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துருக்கானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் தான் இருக்கே ட்விஸ்ட்டே. சரி அவன் கீழே தான் இருப்பான்ட்டு நான் ஒரு தைரியத்தில் ஏறினேன். கடைசியில் பார்த்தா அங்கேருந்து டேமேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. நான் கண்டெய்னர் கிட்ட ஒளிஞ்சிருந்துருப்பா அவளுக்கு. அவள் பெரியம்மா கண்ணு வச்சிருந்தானும் தெரில, இந்த வந்து M16 வச்சிருந்தானும் தெரில, வெறித்தனமாக டேமேஜ் கொடுத்துட்டான். நான் ட்ரகனை வச்சு அடித்து முடிச்சிட்டேன். இந்த இடத்துல வந்து கீழே இன்னொருத்தர் இருக்கிறான். அவனும் வந்து கரெக்டாக நான் லூட் அடிக்கிறப்ப அடிப்பான். அதே மாதிரி மேலே வந்து ஒருத்தர் அடித்தான். அவன் எங்கேருந்து அடிக்கிறானே தெரியலண்ணே.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு.
எனக்கெல்லாம் குழம்பி போச்சு, எவன் எங்கடா இருந்து அடிக்கிறீங்க. இது மட்டும் தான் கைஸ் வந்து சோலோ மேட்ச்சில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆட வேண்டியதாக இருக்கும். அதனால தான் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் எனிமி ஏற விட்டு தான் ஆடுவேனே தவிர நான் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏறவே மாட்டேன். எங்கேருந்து அடித்தானே தெரியல அவன்லாம். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு தொலை தொலை பார்த்தேன், ஒன்றும் தெரியல. மறுபடியும் அந்த லூட் அடித்து முடிச்சுட்டு நம்ம போய் அட்டாக்கிங் போயிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து அந்த லூட் அடிச்சிடுவேன். அப்பயுமே வந்து என்னை ஒருத்தன் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். நான் தான் கவனிக்காமே இருந்திருக்கேன். ஜோன் வேறு நெருங்க ஆரம்பிச்சு நம்ம வந்து ஜோனுக்கு போகணும் கரெக்டாக பார்த்து அப்படின்ட்டு ஸ்கேனரை போட்டு பார்த்தேன். கீழே எவனும் இருக்க மாதிரி தான் காட்டுச்சு. இருந்தாலும் எங்கே இருக்கானே தெரியலையா. நான் ஜிப்லைன்லேயே கிளம்பிடுவோம் அப்படின்னு நான் ஜிப்லைனில் போகிறேன். வெறித்தனமாக வந்து அட்டாங்க டப்பு டப்புன்னு வைக்கிறான். எனக்கெல்லாம் அவ்வளோதான் சோலி முடிஞ்சுடா அப்படின்னு தான் நினச்சேன். டக்குன்னு அங்கே லைட்டாக ஒரு மெடிக்கெட்டை போட்டு டக்குன்னே கூத்து போய் கவர் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து சுத்துக்கு சுத்து அடிக்கிறான், எங்கிருந்து அடிக்கிறானே தெரியல, எங்கிட்டா போறீங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு நடக்கிற மாதிரி தான் நீங்கள் சோலோவாக ஆடுறப்ப நடக்கும். அதனால வந்து இந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடுறதுக்கு சமம் தான். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எனிமிக்கிட்ட நெருங்கவே மாட்டேன், லாங்லேயே இருந்து தான் அடிக்கணும்னு நினைப்பேன். அங்கே ஒருத்தர் தான் அவனை போட்டு தள்ளிடலாம் அப்படின்ட்டு நானும் அவனை தொலைக்கிட்டே போனேன். ஒருத்தனை சிக்கன மாதிரிலாம் தெரியல. அப்புறம் வந்து முடிஞ்சளவு கவர் எடுத்து ஆடணும், ஜோன் வேறு நெருங்கிட்டு இருக்கு, எங்கிட்ட இருந்து எவன் அடிப்பானே தெரியாதுன்ட்டு நான் முடிஞ்சளவு கவர் எடுத்து ஆடிட்டு அப்புறம் ஏறி போகலான்னு போனேன். ஆனால் அந்த இடத்துல ஏற்றா போட்டு முன்னாடியே பார்த்துட்டேன். அருவே போடாமல் சொல்கிறா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்னோட கில்லை பாருங்கள், ஒரு கில்லு தான் அடிச்சிருக்கேன். இந்த இடத்துல அவன் ஊக்காங்க போட்டிருக்கான். கரெக்டாக அவனுக்கு டேமேஜ் கொடுத்துட்டேன். அவன் தான் குளால் போட்டுருந்தான், அவன் குளால்கிட்டே தான் நானும் கவர் இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு அவனை வந்து பயமுறுத்தணும் தான் எனக்கு எண்ணமே தவிர அவனை போய் அடிக்கணும்னு எண்ணம் இல்லை. அவனை ஏற விட்டு தான் நான் அப்பயுமே அடித்தேன். பயமுறுத்தி நின்றுட்டேன், ரஷ் பண்ணியெல்லாம் போகல. அவனாக தான் வாண்டடாக வந்து எனக்கிட்ட தலையை போட்டான். இப்போ வந்து 2 கிலோ அடிச்சாச்சு. இந்த லூட்டை அடிச்சு முடிச்சுட்டு இந்த இடத்துல லூட்டை அடிச்சு முடிச்சுட்டு அங்கிட்டு போகலான்ட்டு போவேன். ஆனால் அந்த இடத்துல ஒரு கருப்பாடு நிற்கும். இப்போ வந்து கரெக்டாக நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
தலைவர்லாம் மொரட்டு சர்வே கேஸ் உனக்கு அந்த அளவுக்கு வெறித்தனமாக சர்வே அடித்தான். நானும் இப்போ கவனிச்சுக்கிட்டே இருந்தேன் அவனை. இப்போ இந்த இடத்துல வந்து அவன் இருக்கிறத பார்க்கவும் சரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் எடுத்து ஆடணுன்றதுக்காக இங்கிட்ட அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் டேஞ்சரஸ், அவன் இருந்தால் லாங் ரேஞ்சில் அடிச்சு போடுவான்ட்டு நான் இங்கிட்டு வந்துட்டேன். இங்கிட்டு வந்து அவன் எங்கே இருக்கான் நான் பார்த்துக்கு இருக்கிறேன். டப்புன்னு ஒன்றுமே வந்து கீழே ஒருத்தன் போனதை நான் பார்த்துட்டேன். முன்னாடியே வந்து அந்த ஒரு பலியாடி என்னை அடித்தான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவன் இப்போ கரெக்டாக வருவான். நான் முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எல்லாருக்கும் சுற்றி சுற்றி தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதனால் வந்து தெரிஞ்சு போச்சு அவன் வந்ததை. நான் கரெக்டாக வந்து அவனை அடிக்கிறேன், நான் டேமேஜ் கொடுத்துட்டே இருந்தேன். கரெக்டாக பின்னாடி இருந்து டேமேஜ் கொடுக்குறான் அந்த சர்வே கேஸு. மேக்ஸிமம் நம்ம பசங்க எல்லாம் மிஸ்டேக் பண்ணுறது, நானுமே தான் இந்த மாதிரி மிஸ்டேக் தான் பண்ணுவேன். ஏன்னா வந்து அவங்க லாங்கில் இருக்கணும் அடிக்கிறேன்ற பேரில் பின்னாடி இருக்கணும்னு கவனிக்கவே மாட்டேன். நானும் அப்படி தான். அதனால தான் வந்து எல்லாத்துக்குமே மிஸ்டேக்ஸ் பண்ணுறதையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால் வந்து அந்த மிஸ்டேக்ஸை ஓரளவுக்கு வந்து சுற்றி முற்றி பாருங்க. வேணா தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லாங்லேருந்து எப்படியாவது எனிமியை வந்து ஓப்பன் வர வச்சு அடிக்கலான்னு தான் பார்த்துக்கிட்டே நிற்பான். ஏன்னா லாங் ரேஞ்சிலேருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே ஒரு கிராஸ் ஃபயர் ஓடிக்கி இருக்குது. அந்த கேப்பில் வந்து நான் ஒருத்தனை வந்து ஓசிக்கல அடிச்சிட்டேன். இங்கே வந்து எத்தனை பேர் குத்த வச்சு உட்காந்து ஒருத்தன் ஃபயர் ஓடிக்கிருக்கு பாருங்க. சண்டையா இருக்கிற கேப்பில் ஃபுல்லாக நான் டேமேஜ் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். அந்த ஃபயர் மாட்டம் அந்த ஒரு கேரக்டர் தூக்கி போட்டு கடைசியில் எங்களை ஓசிக்கல அடிச்சுட்டு போயிட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு நான் அடிக்கிறது சோலோ சர்வே அடித்து கில் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது பொறுக்கல இவங்களுக்கு. ஆனால் இந்த மேட்ச் நான் போய் அடித்ததுக்கான மெயின் ரீசனே வந்து நான் வச்சிருந்த வந்து சைலன்சர் கேரக்டர், லாங் ரேஞ்ச் கன்று, மெயினாக வந்து நான் ஸ்கைலர் வச்சுருந்தேன். அதனால் வந்து எவனுமே நம்மக்கிட்ட இருந்து டேமேஜ் வாங்கினே தப்பிக்கவே முடியாது. எத்தனை குளோல் போட்டால் உடச்சி நொறுக்கி விட்டுருவேன். அதனால் இந்த இடத்துலையும் பாருங்க, ஆப்போனண்ட் ஸ்கைலர் விட்றான், நான் அதை பயன்படுத்தி அவனை வந்து கில் எடுத்துருவேன். மறுபடியும் வந்து லாங்கில் இருக்கவனுக்கு அதே மாட்டம் தான் நடந்துக்கு இருக்கும். ஆனால் வந்து அந்த இடத்துல இருக்கவனுக்கு வந்து சில சில மிஸ்டேக் பண்ணி நான் ஆடிட்டேன். அந்த இடத்துல வந்து கரெக்டாக ஸ்கைலர் போடுறது, லான்ச்சர் போடுறது எல்லாமே மாற்றி மாற்றி போட்டனால வந்து எனக்கே டேமேஜ் பிடிக்க ஆரம்பிச்சு. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஞ்ஞானி வருவான், நான் வந்து சரியாக கவனிக்கவே இல்லை. அங்கே நான் இவனை அடிச்சுக்கிருக்க ஒரு புதர் மட்டும் புல்லு மட்டும் போகும் பாருங்க, நகர்ந்துக்கிட்டே அப்படியே. நான் அவனை கவனிக்கவே இல்லை. கடைசியில் எங்கடா எல்லா எனிமையும் அடிச்சாச்சு, எங்கிட்டா நான் தொலைறேன், பின்னா இருந்து அடிச்சுக்கிருக்கான் அவன் சாப்பிட்டு. நல்ல வேளை எவனோ அவனுக்கு டேமேஜ் கொடுத்துருவான் உங்களுக்கு. நான் பண்ண ஒன்று அடிக்கவும் டக்குன்னு விழுந்துட்டான் அவனாவே. மொத்தம் வந்து 6 கில்லு அடிச்சாச்சு. கீழே ஒருத்தன் டவுன் அடிச்சுங்க, அவனை கிளியர் பண்ணால் 7 கில்லு.
நம்ம தலைவர் வந்து இப்போ பாருங்க, முரட்டுத்தனமாக இழுத்துக்கிட்டே போவார். ஜாய்ஸ்டிக்கை வச்சு இழு இழுன்னு இழுத்து தெறிக்க விட்டுக்கிருக்கான். சாட்டு இங்கிட்டாவே ஓப்பன் வரும், வண்டியில் அடித்து தூக்கி பறக்க விட்ருவான் அப்படின்னு பார்த்துக்கிருந்தான். ஆனால் நம்ம சும்மா இருப்போமா? நம்மளாம் முரட்டு சர்வே கேஸு. அவன் ஒன்ட்டா படிக்க நினைச்சா நான் குலோப் குலோப் போட்டு நான் டக்கு டக்குன்னு ஏற ஆரம்பிச்சிட்டேன். அவன் என்னடா அடிக்கிறது, நான் உன்னை அடிக்கிறது துரத்தி வரண்டான்ட்டு துரத்த துரத்த ஆரம்பிச்சிட்டேன். அவனும் இழுத்துக்கிட்டே போகிறேன் முடிஞ்ச அளவுக்கு. நான் ஒரு டேமேஜ் அடிக்க குளோல் குளோல் இதே மட்டும் தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக அவனாவே வாண்டடாக அவன் சிக்குனா அவனுக்கிட்டையும் குளுவால் கம்மியாக இருக்குது, எனக்கிட்டே இருந்து இன்னும் ஒத்த குளுவால். கடவுளே மேட்ச்சு கோவிந்தா போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கேப்பில் கருணாக்காரை வந்து கடவுள் மாட்ட ஒரு குளுவாலை கொடுத்தான் பாருங்க. அந்த இடத்துல சரியான இப்போ இந்த இடத்துல வந்து அவனாவே தலையை கட்டான், மண்டையில் அடிச்சு போய அடிச்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை பண்ணுங்க.